இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். முருக பக்தருக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். இந்த பதிவில் ஆகஸ்ட் எட்டு varamahaalakshmi vratham ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த விரதத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அதுலேயும் முக்கியமான பொருட்கள் என்னென்ன, ஆடம்பரம் இல்லாமல் முக்கியமான பொருட்களை வச்சு மகாலட்சுமியோட அருள் எப்படி பெறுறது அப்படின்றத இந்த பதிவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. எனக்கு ஒரு ஹேபிட் இருக்குது. ஏதாவது பண்டிகை, அதுலேயும் இந்த மாதிரி விரதம் அப்படிலாம் வருது அப்படின்னா, நான் ஏதாவது விரதம் செலிப்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரே தடவை போய் எல்லா திங்ஸையும் நான் வந்து வாங்க மாட்டேன். அது என்னோட பட்ஜெட்டில் வந்து எல்லாமே ஸ்ப்ளிட் பண்ணிக்குவேன். இப்போ ஒரு மாதம் டைம் இருக்குது அப்படின்னா ஒரு தடவை போய் புடவை எடுத்துப்பேன். அடுத்த தடவை வந்து பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ட்ரை இன்க்ரீடியன்ஸ், இதை எல்லாமே வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்ன நான் வந்து பேலன்ஸ் வச்சுருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸு, இந்த மாதிரி என்ன வேணுமோ அது மட்டும்தான். மற்றபடி எல்லாமே பேட்ச் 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 வைஸாக வாங்குறதுனால நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா ஒரே தடவையாக பத்தாயிரம் ஆகுது, பதினஞ்சாயிரம் ஆகுது அந்த மாதிரி இல்லாமல் அப்பப்போ ரெண்டாயிரம் மூணாயிரம் இந்த கணக்கு தான் வரும். ஸோ நமக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி வாங்க என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். ரொம்ப முக்கியமாக ஆடம்பரம் இல்லாமல் நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நான் இதில் வந்து முக்கியமாக காமிக்க போகிறேன். மங்களகரமாக மஞ்சள் குங்குமத்தோடு ஆரம்பிப்போம். எந்த விரதமாக இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் வந்து புதுசாக வாங்குறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். வரமகாலட்சுமி விரதத்தில் பார்த்தீங்கன்னா கலசம் வந்து தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அந்த கலசத்துக்குள்ளே வந்து போடுற மங்களகரமான பொருட்கள் இந்த பாக்கு, ஜவ்வாது பவுடர். ஜவ்வாது வந்து எனக்கு அந்த ஸ்மெல் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ நான் வந்து நிறைய வாங்கி வச்சுப்பேன். உங்களுக்கு இந்த விரதத்துக்கு ஒரு பாக்ஸ் போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து காமாட்சி விதைகள். இங்கே வந்து இதை கமலாட்சி விதை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. எனக்கே அந்த பேர் கேட்கும்போது இங்கே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. இது ஒரு மாலையாக தான் இங்கே கிடைக்குது. அதுக்கப்புறம் இது வந்து கெம்பு குலகஞ்சி. அங்கே என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், லக்ஷ்மிக்கு ரொம்ப பிரியமான பொருட்கள் இது. இது வந்து வெள்ளை கலரில் வந்து குலகஞ்சி. இது ரெண்டுமே நம்ம வந்து கலசத்துக்குள்ளே ஒரு அஞ்சஞ்சு எண்ணிக்கையாக பதினோரு பதினோரு எண்ணிக்கையாக வந்து போட்டுக்கலாம். இது வந்து லக்ஷ்மி காயின்ஸ். இந்த காயினுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ யந்திரம் இருக்கும். முன்னாடி வந்து லக்ஷ்மி அம்மாவோட முகம் வந்து பதிச்ச மாதிரி இருக்கும். இந்த ஒரு பதினோரு காயின் வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா லக்ஷ்மி குபேர பூஜை, வைபவ lakshmi poojai, இல்லைன்னா இந்த வரமகாலட்சுமி பூஜைக்கு இந்த மாதிரியெல்லாம் இந்த காயின்ஸ் வந்து தேவைப்படும். இரு இல்லை அப்படின்னா இந்த பத்து ரூபாய் காயின்லாம் வருது இல்லையா, இதுவே வந்து நம்ம வந்து கலசத்துக்குள்ளே தாராளமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து லாவஞ்சா வேர், இல்லைன்னா நம்ம தமிழில் வந்து வெட்டி வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்மெல் வந்து நல்லா இருக்கு. அது இது வந்து கலசத்துல வந்து போடுவாங்க. கலசத்துல போடுற பொருட்கள் எல்லாமே நல்லா மங்களகரணம் வாசனையா இருக்கும். அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் கொஞ்சம் பெரிய பாட்டிலாவே வாங்கி வச்சுக்கலாம். கோமியம் வந்து உங்கள் ஊரில் நியர்பையாக கிடைக்கிது, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது அப்படின்னா அதே யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதனால தான் இந்த மாதிரி பாட்டில் வந்து வாங்கி வச்சுக்கிறது. இதுவும் தான் நடக்கும். அதுக்கப்புறம் கற்பூரம், ஊதுவத்தி, தீபத்துக்கு வேண்டிய எண்ணெய், நெய், இதெல்லாம் வந்து செப்பரேட்டாக இதுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுடுங்க. மற்ற இல்லைன்னா அன்றைக்கி வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த ஒரு கயிறு உருண்டை, இது கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த இது வந்து தேவைப்படும். கங்கணம் கட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் தாலி சரடு செய்கிறதுக்கு இந்த உருண்டை தேவை. அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கப் வந்து வாங்கியிருக்கேன். குங்கும அர்ச்சனை செய்யணும் இல்லையா, அந்த டைமில் இந்த கப் வந்து நல்லா உதவியாக இருக்கும். ஏற்கனவே இருக்கிறது வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. ஸோ கொஞ்சம் பெருசாக வந்து பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டேன். உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா ஓகே தான். என்ன காரணத்துக்கு கொண்டு பூஜை டைமில் வந்து ஸ்டீல் பாத்திரங்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு விஷயமா மாற்றிக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் கலசம் வைக்கிற சொம்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஸ்டீலை தவிர்த்து பிராஸ் இல்லைன்னா காப்பர் இல்லைன்னா வெள்ளி இந்த மாதிரி கூட நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். மண் சொம்பு கூட வச்சுக்கலாம். ஆனால் ஸ்டீலு மட்டும் வச்சுக்காதீங்க. அம்மாவோட முகம் எப்படி இருக்கு அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல சொல்லியே ஆகணும். ஏற்கனவே ஒரு முகம் இருந்தது என்கிட்ட, கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் ஆன மாதிரி இருந்ததுனால இந்த தடவை கொஞ்சம் வேற மாதிரியா இருக்கட்டும், அலங்காரம்லாம் செஞ்ச மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு பார்த்த உடனே இந்த முகம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் வந்து வாங்கிட்டேன். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்பவே சிரிச்ச முகமாக நல்லா இருக்கு. இதை வந்து இன்னுமே அந்த அன்னைக்கு வந்து பார்த்து கொஞ்சமாக லிப்ஸ்டிக்கோ இல்லைன்னா கண்மை இந்த மாதிரிலாம் தடவிட்டு இன்னுமே பார்க்கறதுக்கு அப்படியே யாரோ உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஸ்ரீ யந்திரம். நம்ம கலசம் வைக்கும்போது அரிசிக்கு மேலே இந்த ஸ்ரீ யந்திரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் கலசம் வைக்கணும். இன்னுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ காட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா வச்சுக்கலாம், வாங்கணும்னு தோணுச்சுன்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா வேணாம். இது எல்லாமே டெக்கோரேட்டிவ் ஐட்டம்ஸாக. இப்போ கலசம் அப்படின்னா நான் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மாவோட பவர்ஃபுல் கலசம் வந்து செப்பரேட்டாகவும் லக்ஷ்மி அம்பாளை வந்து செப்பரேட்டாக தான் உட்கார வைப்பேன். ஏன்னா அம்பாள் அப்படின்றது ஒரு தெய்வக்கலை, அதுக்காக தான் அந்த மாதிரி அலங்காரம்லாம் செஞ்சுட்டு வந்து உட்கார வைக்கிறோம். ஆனால் கலசம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அலங்காரத்துக்கு இந்த மாதிரி ஒரு செட்டை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் நம்ம போட்டதை வந்து நான் வந்து அம்மாவுக்கு எதுவுமே போட மாட்டேன். லாஸ்ட் லாஸ்ட் இயர் வீடியோ பார்த்தோன்னா தெரியும், இந்த செட்டு தான் நான் வந்து போட்டிருப்பேன். அழகாக அப்படியே வந்து நீட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சோன்னா ரொம்ப வருஷத்துக்கு இதுவே வரும். இந்த மாதிரி அலங்காரம்லாம் சேர்த்து வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம். பூ வைக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கிற மாதிரி ஸ்டைல் கம்பியெல்லாம் வருது, அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டீலை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் கொஞ்சம் ரொம்ப பார்த்து பார்த்து இந்த தடவை வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பாராயணம் பண்ணுறது வரமகாலட்சுமி கதை புக்கு, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷில் கிடைக்கும், கன்னடாவில் கிடைக்கும், தமிழ்லையும் கிடைக்கும், எல்லா லாங்குவேஜ்லையும் கிடைக்கும். உங்களுக்கு எது வந்து வசதியாக இருக்கோ, எதை வந்து உங்களால் ஃப்ளூயண்ட்டாக படிக்க முடியுமோ அந்த கதை புக்கை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வரமகாலட்சுமி விரதத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த வரமகாலட்சுமியோட கதை இருக்கு இல்லையா, அந்த கதையை வந்து நம்ம வந்து பாராயணம் பண்ணுறது. அந்த புக்கில் இருக்கிற மாதிரியே படிச்சுக்கலாம். நம்ம வந்து இதுக்கு ஐயரே வந்து பண்ணணும் அப்படிலாம் எதுவும் இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிறத வந்து தாராளமாக படிச்சுக்கலாம். முடியுது டைம் இருக்குது அப்படின்னும் போது, இப்போ ஒரு நாள் முழுக்க டைம் இருக்கு இல்லையா, இந்த கனகதாரம் ஸ்தோத்திரம் இருக்கு இல்லையா, ஒரு தடவை ஆரத்தி பண்ணிட்டு இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இன்னுமே கூடுதல் சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கனகதார ஸ்தோத்திரம் அப்படின்றது லக்ஷ்மி அம்மாவுக்கு ரொம்பவே பிரியமாக இருக்கும். அதை வந்து படிக்கிறது ரொம்பவே பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் பிளவுஸ் பிட்டு, இதில் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மனைக்கு மேலே வந்து போடுறதுக்கு சிகப்பு துணி இல்லைன்னா பச்சை கலர் துணி, மஞ்சள் கலர் துணி இந்த மாதிரி போட்டுக்கலாம். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு பாகினம் கொடுக்கறது இல்லைன்னா வர்றவங்களுக்கு நம்ம எப்படி தாம்பூலம் கொடுக்குறோமோ அதே மாதிரி அம்மாவுக்கும் தாம்பூலம் வைக்கணும். அதுக்காக தான் அந்த ஒரு ப்ளவுஸ் பிட்டு. அண்ட் இந்த புடவை இந்த வருஷம் அம்மாவுக்கு உடுத்துறதுக்காக. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர், மெரூன் கலர், இல்லைன்னா ஹாஃப் க்ரீம் ஒயிட், இல்லைன்னா ஒயிட், பச்சை கலர், ஸ்கை ப்ளூ, இந்த மாதிரி புடவைலாம் தாராளமாக உடுத்தலாம். ஸோ நான் வந்து அதை வாங்கியிருந்தேன். அண்ட் ஒரு புடவை வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு அப்படியே பாகினம் வைக்கிறதுக்கு ஒரு தட்டில் வந்து எல்லாமே வைப்போம் இல்லையா, அதுக்காக வந்து வாங்கி வச்சுருக்கேன். அண்ட் அடுத்ததாக இப்போ நம்ம ஒரு ஒம்பது பேருக்கு இல்லைன்னா பதினோரு பேருக்கு வந்து தட்சிணை கொடுப்போம். இந்த மாதிரி தாம்பூலத்தை கொடுப்போம். தாம்பூலம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வாங்கின இடத்துல இப்போ ப்ளவுஸ் பீஸ் வந்து வாங்கினேன், அங்கேயே வந்து கவரையும் சேர்த்து கொடுத்துட்டாங்க. இன்னுமே வசதியாக இருக்கும், அப்படியே அதில் போட்டு வந்து கொடுத்துக்கலாம். கண்டிப்பாக ப்ளவுஸ் பீஸ் கொடுக்கும்போது ஒரே ஒரு விஷயத்தை கவனம் வச்சுக்கோங்க. இந்த எயிட்டி சென்டிமீட்டர் ரொம்ப மலிவான துணி, இப்போ ஒரு ஒரு பீஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் விற்கிது, அந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை யாரும் தைச்சி போட்டுக்க போகிறதில்ல. நீங்களே அடுத்த தடவை அவங்க வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு அதே தான் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு மீட்டர் அவங்களுக்கு தாராளமாக ஒரு ப்ளவுஸ் பீஸ் தைச்சிக்கணும். அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக பார்த்து கொடுங்க. நம்ம என்ன வந்து தானமாக கொடுத்தாலும் அதை வந்து அவங்க யூஸ் பண்ணணும். அப் அந்த டைமில் மட்டும்தான் அதனோட முழு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த தடவை என்னோட ரிட்டர்ன் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த தட்டு தான். ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு வேறு வேறு டிஃப்ரெண்ட் அந்த மாதிரி பார்த்து யோசிச்சு வந்து நான் செய்வேன். இது இது பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு டைம் வாங்கினேன், மற்ற பொருட்களே ஒரு ஒரு டைம் வாங்கினேன். அந்த மாதிரி தான் நான் வாங்குவேன். எல்லாம் மொத்தமாக ஒரே தடவை வாங்க மாட்டேன். எனக்கும் அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை பார்க்கும்போது ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த பொருளாக வாங்குறதா இருந்தாலும் மொத்தமாக வாங்காமல் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்குறது ரொம்பவே பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போது அம்பாளுக்கு போடுற ஆபரணங்கள், நீங்கள் என்னதான் ஆபரணங்கள் போட்டாலும் தங்க நகையே போட்டாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த ஒரு காட்டனில் செஞ்ச கெஜ்ஜ வஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை சாத்துறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதில் கணக்கு பண்ணிவிட்டு டுவெண்ட்டி ப்ளஸ் டூ இந்த கணக்கில் வந்து நம்ம தாராளமாக அதை வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் நினச்சிக்காதீங்க, இனிமேல் நம்ம வாங்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மனை வந்து தேவைப்படும். ஒரு மனையில் வந்து அம்பாளை உட்கார வைக்கிறதுக்காக, இன்னொரு மனை வந்து நீங்கள் உட்காந்து பூஜை செய்கிறதுக்காக. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மரத்தை மரப்பலகை இருக்கு இல்லையா, அதை வந்து மனையாக வாங்கி வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னை பொறுத்தவரை இந்த ஜெர்மன் சில்வரில் இருக்குல்ல இந்த பாத்திரங்கள், ஸ்டீல் எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியல. நான் அதை வந்து யூஸ் பண்ண மாட்டேன். நீங்களும் அதை வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி யானை இந்த மரத்தில் கிடைக்குது அப்படின்னா பார்த்து வச்சுக்கோங்க. எங்கேயாவது கிடைக்குது அப்படின்னா இங்கே வந்து அவைலபிளாக இல்லை. என்னோட என்கிட்ட வந்து பிராஸில் தான் இருக்குது. இருந்தது அப்படின்னா அதை வந்து வச்சுக்கோங்க. லக்ஷ்மி அம்மாவுக்கு முன்னால் ரெண்டு யானை வைக்கிறது இன்னுமே கூடுதல் சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மரத்தில் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க, கிடைக்குதா அப்படின்னு பாருங்க. அன்னைக்குன்னு பார்த்து தீபம் இல்லாமல் நெய்யில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு கால் லிட்டர் அரை லிட்டர் நெய் வந்து செப்பரேட்டாக இதுக்குன்னே வாங்கி வச்சுக்கோங்க. தீபத்துக்கு ஊற்றுற ஆயில் கூட ஒரு லிட்டர் செப்பரேட்டாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. கொக்கோனட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தேவைப்படும். ஒன்று கலசத்துக்கு வைக்கிறதுக்காக, ஒன்று அம்மாவுக்கு பாகினம் கொடுக்கறதுக்காக, ஒன்று உடச்சி சைடில் வைப்போம் இல்லையா அதுக்காக. பார்த்து நல்லா குண்டாக இருக்கிறது கலசத்தில் வைக்க வைக்கும்போது நீட்டாக இருக்கிற மாதிரி தேங்காய் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தாம்பூலம் கொடுக்கறதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த சீப்பு, குங்குமஞ்சம், சின்ன ஐடெக்ஸ். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குட்டியான ஒரு சீப்பு, குட்டி குட்டி டப்பால குங்குமஞ்சம் கண்டிப்பாக அதெல்லாம் கொடுக்காதீங்க. அது வந்து நோ யூஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். குப்பையில் தான் போய் அது வந்து போட்டுருவாங்க. முடியுது அப்படின்னா ஒரு பத்து ரூபாய்க்கு பெரிய சீப்பு, கொஞ்சம் பெருசு பெருசாக குங்குமம் மஞ்சள் இந்த மாதிரிலாம் பார்த்து வச்சுக்கோங்க. அது வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வச்சு கொடுத்துக்கோங்க. ஒரு பத்து ரூபா பதினோரு ரூபா தட்சணை வச்சு கொடுக்குறது ரொம்பவுமே சிறப்பு. உங்களால் பார்த்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து தாராளமாக அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி கொடுங்க, அது வந்து ஓகே தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குத்து விளக்கை வந்து மறந்துட்டேன். ரெண்டு குத்து விளக்கு நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கணும். அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி ரெண்டு குத்து விளக்கு வந்து வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக அது எல்லா பூஜையிலும் தேவைப்படும். இந்த varamahalakshmi vratham ரெண்டு குத்து விளக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை வந்து ஏற்றி வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். ஸோ இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு சின்னதாக வாங்கி வச்சுக்கோங்க. புதுசாக செய்கிறவங்கெல்லாம் தாராளமாக இந்த விரதத்தை வந்து எடுத்து செஞ்சுக்கலாம். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து செஞ்ச விரதத்தோட ஃபோட்டோ. அந்த அளவுக்கு எனக்கு என்ன முடிஞ்சதோ அதை வந்து நான் தாராளமாக செஞ்சேன். அடுத்தடுத்து அம்மா வந்து எனக்கு எல்லாமே கொடுத்தா, நான் என்ன கேட்டேனோ அதை விட அதிகமாகவே எனக்கு கொடுத்தா அப்படின்னு நான் சொல்லணும். ஒரு வருஷம் நம்ம எப்படி விரதம் பண்ணுறோமோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நமக்கு வந்து முன்னேற்றம் தான் கிடைக்கும். எப்போவுமே அதை வந்து நம்ம பின் வைக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு அந்த விரதத்தோட பவரே அதுதான். நீங்கள் மேலும் மேலும் நல்லா முன்னேற்றத்தை பார்க்கலாம். எனக்கு அப்படிதான் இருந்தது. இது வந்து லாஸ்ட் இயரோட ஃபோட்டோ. ரொம்ப அமோகமாக நான் நினச்சதை விட ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. முடிஞ்ச அளவுக்கு இந்த விரதத்தில் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், இந்த பிளாஸ்டிக் பூவில் வந்து அலங்காரம் செய்கிறது, பிளாஸ்டிக் பவுல்ஸ், பிளேட்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதை வந்து தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டீலும் அப்படிதான். ஸ்டீல் சொம்பில் வந்து கலசம் வைக்கிறது இல்லைன்னா அந்த மாதிரிலாம் கூட தவிர்த்துக்கோங்க. ஜெர்மன் சில்வர் கூட என்னை பொறுத்தவரை வேணாம். அழகா தெரியணும் அப்படின்றத விட நம்ம மனப்பூர்வமாக இந்த விரதத்தை வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு எது வசதிப்படுதோ, நம்மளால என்ன பண்ண முடியுமோ, எது நம்ம கிட்ட இருக்கோ அதை வச்சு இந்த வரமகாலட்சுமி விரதத்தை வந்து ரொம்ப தாராளமாக அமோகமாக செய்யலாங்க. முதல் தடவையாக செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கணவரை வந்து டார்ச்சர் பண்ணாதீங்க. வெள்ளி சொம்பு தான் வேணும், குத்து விளக்கு தான் வேணும், அந்த மாதிரிலாம் எந்த டார்ச்சரும் வேணாம். உங்கள் வீட்டில் தாராளமாக எப்போவுமே பூஜை செய்வீங்க இல்லையா, அதுக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு பிராஸ்லையோ இல்லைன்னா காப்பர்லையோ அந்த மாதிரி ஒரு சின்ன சொம்பை வாங்கி வச்சுக்கிட்டு சின்ன கலசமாக ஒரு ப்ளவுஸை விட்டு வச்சுக்கிட்டே நீங்கள் அலங்காரம் பண்ணிட்டு தாராளமாக varamahalakshmi vratham பண்ணலாம். நைவேத்தியமாக பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தமும் அதுக்கப்புறம் கலவை சாதம் வைக்கிற வழிபாடுகள் இருக்குது. உங்கள் வீட்டில் என்ன வழிபாடுகள் இருக்கோ அதை நீங்கள் செய்யலாம். புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு பதிவில் விரதம் விரத முறை, வழிபாடு முறை, இந்த மாதிரி என்னென்ன உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கோ அதை எல்லாம் சேர்த்து ஒரு பதிவாக உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். இந்த பதிவும் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். யாரெல்லாம் என்னென்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஏற்கனவே பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னென்ன மிஸ் ஆயிருக்கு அப்படின்றத கண்டிப்பாக ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டு மறுபடியும் போய் வாங்குங்க.
என்னோட டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் என்னென்ன வாங்கணும், எப்பப்போ இப்போ எந்த கடையில் என்னென்ன வாங்கணும், அதுக்கான ஒரு லிஸ்ட் நான் வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் தாராளமாக விரதத்துக்கு வேணுமான ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே செஞ்சு வச்சுக்கலாம். இந்த பதிவை உங்களோட உற்றார் உறவினர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே சந்தோஷமாக ப்ரீ ப்ரிப்ரேஷனோட இந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாரும் சேர்ந்து இந்த விரதத்தை பண்ணலாம். வரமகாலட்சுமி அப்படின்னாலே அன்னைக்கு நம்ம கேட்குற எந்த வரமாக இருந்தாலும் நமக்கு வந்து அருளக்கூடிய ஒரு திருநாளாக இருக்கும். யார் வேணும்னாலும் இந்த விரதத்தை வந்து தாராளமாக மேற்கொள்ளலாம். அவங்களுக்கு கண்டிப்பாக மகாலட்சுமியோட அருள் வந்து முழுசாக கிடைக்கணும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன் சேனல் நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஓம் சரவணபவா.